எபேசியர் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை நாம் பார்ப்போம். தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை என்னதென்றும், பரிசுத்தவான்கள் நமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் என்னதென்றும் 19ஆம் வசனம், தாம் கிறிஸ்துவை மரித்தோர்ந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படி விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்தில் காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்று நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன். பிரகாசமுள்ள மனக்கண்கள் வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறேன். பிரகாசமுள்ள மனக்கண்கள் தேவை. எதுக்கு? முதல்ல நம்மை அழைத்ததின் நம்பிக்கை என்ன, இதை புரியணும். நமக்கு இருக்கிற நம்பிக்கை என்ன? நம்ம ஆண்டவர் செத்த தெய்வம் அல்ல, உயிருள்ள தெய்வம். அவர் சீக்கிரம் வரப்போகிற தெய்வம். அழியாத அந்த நம்பிக்கை உனக்கு இருக்கணும். அதுக்கு உன் மனக்கண் பிரகாசமாக அதை பார்க்கணும். எனக்கு வாரேன்னு சொன்னார், வரவே இல்லை, நாளாயிட்டே போகுது, வருவாரா? இப்படி இருக்கக்கூடாது. உன் நம்பிக்கை, அதுக்கு பிரகாசமுள்ள கண்கள் வேணும். அவர் நிச்சயம் வருவார். உன் உள்ளத்தில் அவருடைய வருகையை பற்றிய விசுவாசம் உனக்குள்ள அதிகமாகணும் இந்த நாட்களில். அதுக்குரிய அடையாளமெல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. சீக்கிரம் அவர் வருவார். ரெண்டாவது, அவர் உன்னை பார்க்கும்போது அவருக்கு ஐஸ்வர்யம், நீ அவருக்கு ஐஸ்வர்யம். அவர் உனக்கு ஐஸ்வர்யம் கொடுப்பார் இல்லை, நீயே அவருக்கு ஐஸ்வர்யம். ஏன்னா உங்களையும் என்னையும் அவர் பார்த்தபோது நம்மை விலையேறப்பெற்றவர் என்று கண்டுதான் தன்னுடைய சொந்த இரத்தத்தை கொடுத்தே மீட்டு எடுத்திருக்கிறார். அவருடைய சொந்த இரத்தத்தை கொடுத்திருப்பார்னா நீங்களும் நானும் அவருக்கு எவ்வளவு விலையேறப்பெற்றவங்க. உங்களையும் என்னையும் பார்க்கும்போது அவருக்கு அதுதான் ஐஸ்வர்யம். அவருக்கு இந்த உலகத்தில் தூதர்கள் பாவம் செய்த போது அவங்க பிசாசுகளாக மாறிட்டாங்க. நம்ம பாவம் செய்த போது நம்ம கைவிடலை. தேவன் தம்முடைய சொந்த குமாரனையே அனுப்பி நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். அப்படியானால் நாம் தேவனுக்கு ஐஸ்வர்யவான்கள். இதை பார்க்கறதுக்கு உனக்கு மனக்கண் திறந்திருக்கணும். மூணாவது, கிறிஸ்துவ மரித்தோர்ந்து எழுப்பினார் அல்லவா?
அந்த வல்லமை விசுவாசிக்கிற உனக்கு அந்த மகா மேன்மையான வல்லமையை உனக்கு அவர் கொடுக்கிறதுக்கு அவர் ரொம்ப விருப்பமுள்ளவராக இருக்கிறார். இந்த எழுப்புதலெல்லாம் வரணும்னா இந்த மாதிரி காரியங்களில் நமக்கு பிரகாசமுள்ள மனக்கண்கள் தேவை. பார்க்கணும், கண் திறக்கணும். ஆண்டவரை பற்றி சொல்லியிருக்கிறது ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் 7 தடவை அவர் நல்லது என்று கண்டார், நல்லது என்று கண்டார், மிகவும் மிகவும் நல்லது என்று கண்டார். 7 தடவை வருது பரிபூர்ணமாக. ஆண்டவர் அந்த நாட்களில் அவர் செய்ததெல்லாம் அவருடைய கண்கள் திறந்து பார்த்தார். சகலம் அவருக்கு நல்லதாக மாற்றிவிட்டார். அதனால் உன் வாழ்க்கையில் ஆண்டவர் முதல்ல சொன்னதே வெளிச்சம் உண்டாக கிடது, இருளை மாற்றி வெளிச்சத்தை காண வைத்தார். ஆண்டவர் அவர் கண்டார் என்ற வார்த்தையை நீங்கள் பார்க்க முடியும். இந்த ஆண்டவர் மகிமையான காரியத்தை உங்களுக்கு செய்து தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவாராக. தேவன் கண்டார். சாத்தான் மின்னலை போல கீழே விழுகிறதை கண்டேன் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். மின்னலை போல கீழே விழுகிறதை நான் கண்டேன். ஆண்டவர் எதை பார்த்தார்? சாத்தான் கீழே விழுகிறதை பார்த்தார். அவன் ஏற்கனவே தோற்கடிக்கப்பட்ட சத்துரு என்று கண்டார். உன் வாழ்க்கையில் உன் காலுக்கு கீழே அந்த சத்துரு இருக்கிறான் நீ பார்க்கணும். அவனுடைய வல்லமையை ஆண்டவர் எடுத்து போட்டார். அவன் கீழே விழுகிறதை கண்டார். அதுதான் உன் பார்வை. அதை காண்றியா? ஆண்டவர் இன்னைக்கு உனக்கு அப்படிப்பட்ட தரிசனங்களை தரணும். ஆண்டவர் அநேக காரியத்தை அவர் கண்டார். ஒரு நாத்தான்வேல் அத்தி மரத்துக்கு கீழே இருக்கிறதை கண்டார். அவனை கண்டுட்டு சொல்றார், நீ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன், நீ அத்தி மரத்துக்கு கீழே இருக்கும்போதே உன்னை கண்டேன் என்று சொன்னி. இது முதல் தூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறி இறங்குகிறதை இனிமே பார்ப்பாய் என்று சொல்லி அவனோடு சொன்னார். இயேசு இந்த உலகத்தில் இம்மானுவேலனாக வந்தார். இம்மானுவேலனாக வந்தவர் நம்மோடு கூட இருந்து அநேக காரியங்களை நமக்கு அவர் காண்பிக்கிற ஒரு கர்த்தர். நம்மில் உள்ள தவறான காரியங்களை அவர் சுட்டி காண்பிப்பார். சமாரியா ஸ்திரியை பார்த்து சொன்னார், நீ 6 புருஷர்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், இப்போ இருக்கிறவன் உனக்கு புருஷன் அல்ல என்று சொல்லி அவன் 6 புருஷன் உடையவள் என்று கண்டார். உன் அந்தரங்க காரியங்களை அவர் பார்க்கிறார். எழுப்புதல் வரணும்னா உன் அந்தரங்க வாழ்க்கையை நீ பாரு.
ஆண்டவர் பார்க்குற பிரகாரமாக பாரு. ஆண்டவர் சீக்கிரத்தில் அவர் வரப்போகிறார். உன் கண்கள் திறக்கப்படணும், நல்ல காரியங்களை காணணும். அந்த பத்மத்தீவில் யோவான் சபையினுடைய அநேக காரியத்தை பார்த்து பார்த்து மனவேதனை இருக்கும்போது மேலே நோக்கி பார்த்தபோது வானம் திறந்திருக்கிறதை அவன் கண்டான். வானம் திறந்திருக்கிற காரியத்தை காண ஆண்டவர் உதவி செய்வாராக. இந்த நாட்களில் கர்த்தர் உனக்கு பெரிய காரியத்தை செய்ய வாஞ்சியோடு கூட இருக்கிறார். தேவைகளை ஆண்டவர் ஆச்சரியமாய் உங்களுக்கு சந்திப்பார். உன் கண்கள் திறக்கப்படட்டும். தேவன் உங்களோடு கூட இருப்பார்.